நேயர்களே, நாம் ஏற்கனவே வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் பார்ட் ஒன் பார்ட் டூ வரையும் மஹிந்த அண்ட் கம்பெனி இந்த நாட்டை பன்னெண்டு ஆண்டு காலமாக இல்லை பனிரெண்டரை ஆண்டு காலமாக இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டை ஒரு ஒரு மிகப்பெரிய பள்ளத்துக்குள் அல்லது மிகப்பெரிய ஒரு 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 கிடங்கில் கொண்டு விட்டு ஆட்சியாளர்களை தோலுரித்து காட்டுவதற்காக அரசாங்கம் செய்வதின் உள்வீட்டு ரகசியமாக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மீண்டும் பார்ட் த்ரீயில் சந்திக்கின்றேன். விசாரணைகளில் தோன்றும் மிகவும் சர்ச்சைக்குரிய பெயர் பிரவுன். அதாவது இந்த கோட்பர்டன் சொல்லுவோம் இல்லையா, இதுல அந்த இது அந்த அந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் என்னமோ ஒரு பேர் ஒன்று கோட்பர்ட் ஒன்று வந்துச்சு, அது நீங்க மறந்து போயிடுச்சு, அது அதுல சொல்ல பண்றீங்க. அந்த மாதிரி இந்த அதாவது இந்த மஹிந்த வம்சத்தின் விசாரணையில் தோன்றும் சர்ச்சைக்குரிய பெயர் தான் பிரவுன். இந்த பிரவுன் சுகர் மாதிரி இல்லை, பிரவுன் அது ஒரு அது ஒரு குறியீடு சொற்களில் பெரும்பாலும் குறிப்பிடப்பட்டாலும் அது ஒரு பரந்த நிறுவ ஒரு நிதி நிறுவனத்தின் கொட்வேர்ட். விவசாயம் மற்றும் உற்பத்திக்கு தனது இருப்புக்காக முதலில் அறியப்பட்ட இந்த நிறுவனம் சமீபத்திய ஆண்டுகளில் வாகன குத்தகை, வணிக கப்பல் போக்குவரத்து மற்றும் தோட்ட தொழில்களில் வேகமாக வளர்ந்துள்ளது. இதை ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதன் பல துணை நிறுவனங்கள் சட்டவிரோதமாக நிதிகளின் இயக்கத்துடன் ஒத்துப்போகும் தெளிவற்ற நிதி ஏற்பாடுகளுடன் இணைக்கப்பட்டவை. அதாவது நீங்க ஒரு விடயத்தை பார்த்திருப்பீங்க, நான் இதுல இதுல நாம அந்த நீதிமன்ற கெடுபிடிக்காக நாம சொல்ற விடயத்தை சொல்ல முடியாது. நீங்க ஊரெல்லாம் பார்த்திருப்பீங்க, இப்ப நிறைய நிதி நிறுவனங்கள், இந்த வட்டி கொடுக்க நிதி நிறுவனங்கள் நம்ம நாட்டுக்குள்ள பெருகிருக்கா இல்லையா? அதெல்லாம் மஹிந்தண்ட கூட்டு கம்பெனிகள். அதாவது மஹிந்தண்ட ஆட்சிக்குள்ள கொண்டு வரப்பட்ட நிறுவனங்கள் பத்தாண்டுக்குள்ள இந்த நிறைய நாம சொல்ல ஒவ்வொரு ஊர் ஊரா முளைச்சிருக்குது. இந்த செவத்த லேபிள்ல பாப்பீங்க, நான் பேர் சொல்லல, தான் நான் பேர் சொன்னா அது நீதி, அது நீதிக்குள்ள போயிடும், நீதிமன்றம் வரையும் போகணும். நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய இந்த பினான்சியல் நிறுவனங்கள் நிறைய விளம்பரம் பண்ணிருப்பாங்க, இந்த பவுனுக்கு இவ்வளவு கொடுப்போம், ரோடுகள்ல தொங்கும், அவங்க லேபிள் தொங்கும். அது நாம நிறைய சொல்லலாம், சீல வரும், அது சீல வரும், பி நிறைய. அதாவது மாவட்டம் தோறும் ஒவ்வொரு கிராமம் தோறும் தனியார் நிறுவனங்கள் இந்த தனியார் கட்டிடங்களில் இந்த நிதி நிறுவனங்கள் நிறுவனம் வட்டிக்கு வட்டி பெருகி விட்டது. இந்த வட்டிக்கு போனா இவங்களுக்கு கமிஷன் ஆட்டோமேட்டிக்கா போகுது. இதுதான் இந்த ஆராய்ச்சி. அதாவது நம்ம ஊர்ல, அதாவது ஒவ்வொரு ஊர்களில் இன்னைக்கு வடகிழக்கு கொழும்புல குறைவு, வடகிழக்கு மக்களை குறிவைத்தான் இந்த மாதிரி நிதி நிதி நிறுவனங்கள் இந்த மக்களை ஓட்டையாண்டி ஆக்குவதற்கா. இதை நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஊடாருப்புல. இந்த மக்கள் உழைச்சி வட்டி கட்டி கட்டியே செய்து போய்த்தாங்க, புரியுங்களா? ஒவ்வொரு கிழமை வட்டி கொடுப்பாங்க, மா அந்த மாச வட்டி, இப்படி அவங்க அவங்களோட தகுதிக்கு ஏற்றா போல ஐம்பதாயிரம், இருபத்தையாயிரம், ஒரு லட்சம், ஒன்னு லட்சம், ரெண்டு லட்சம் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து போட்டு வீட்டுக்கு வீடு வந்து மானத்தை வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு ஆய்வு ரீதியாக நாங்கள் பெறப்பட்ட தகவல்கள்.
இதையெல்லாம் நாங்கள் எங்க கொண்டு நிறுத்துறோம்? இந்த அதாவது ஒரு ஆட்சியாளன் மக்களுக்கு ஒரு ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை கொடுக்காட்டியும் அவன் ஓரளவு உழைச்சி அவன் வாழ்க்கைக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கணுமா இல்லையா? அதையும் கொள்ளையடிக்கிறான். பாத்தீங்களா? அதையும் கொள்ளையடிக்கிறார்கள். இது யாருக்கு புரியும்? இது ஒரு நிதி சம்பந்தப்பட்டது, எக்கனாமிக் இருக்கிறதால அதை நாமே தனியாக பத்தி சொல்லுவோம். இன்னும் புகைப்பிடிக்கும் துப்பாக்கின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நாங்க ஏற்கனவே சொன்ன உதயங்காரன் வந்தானே ரஷ்யன் தூதுவரை வந்து நிறைய செஞ்சான். அவனோட தான் நிறைய ஏகப்பட்ட இந்த ஆயுத கொள்வனவில்லை ஆயுத கொள்வனவில மிக அதிகமான ஊழல் அவன் தான். இன்னும் புகைப்பிடிக்கும் துப்பாக்கி அங்கிட்ட இல்லை என்று இந்த வழக்கை நான்கு அறிந்த ஒரு சர்வதேச சட்ட ஆய்வாளர் தெரிவிக்கின்றார். ஆனால் இந்த நிறுவனங்களில் பல அரசியல் ரீதியாக வெளிப்படும் நபர் பெப் செறிவூட்டலின் உன்னதமான சிவப்பு கொடிகளை காட்டுகின்றன சிவப்பு கொடிகளை காட்டுகின்றன. நாங்க சொன்ன இந்த ரெட் மார்க்னு சொல்லி விரைவான விவரிக்கப்படாத வளர்ச்சி சாத்தியமான கடன் அமைப்பு இல்லை மற்றும் அறிவிக்கப்பட்ட ஒரு வருவாயுடன் சீரமைக்கப்படாத எல்லை தாண்டிய மூலதனம் பாய்கிறது. அப்ப இது இது இதன் மூலம் கிடைக்கிற பணம் எல்லாம் வெளிநாட்டுக்கு போகுது. இந்த ஊருக்குள்ள முளைத்த இந்த லோன் கொடுக்கிற நிறுவனங்கள் சோட்டா சொல்ல போனால் இந்த தொடர்புகள் நிரூபிக்கப்பட்டால் இலங்கையின் தனியார் துறையில் ராஜபக்சவின் செல்வம் குற குவிந்து கிடப்பதன் பரந்த அடித்தளத்தை அம்பலப்படுத்தக்கூடும் என்று இந்த அறிக்கை சொல்லுகின்றது. சர்வதேச உத்வேகம் அதிகரித்து வருவதால் இந்த பணம் திருடப்பட்டதா என்பது இனி கேள்வி அல்ல, மாறாக இலங்கையின் அரசியல் தலைமை அதை மீட்டெடுக்கும் முயற்சியில் இந்த அரசாங்கம் இயங்கி வருகின்றது. பல தசாப்தங்களாக ராஜபக்சர்கள் சிலரால் போர் வீரர்கள் என்று நாங்கள் சொல்ல இங்கு சொல்லப்பட்டாலும் அவர்கள் அங்கு பெரிய ஒரு ஊழல் மோசடியில் சிக்கி இருக்கிறார்கள் என்பதை தோலித்து கால காட்ட வேண்டிய நேரம் இந்த அரசுக்கு வந்திருக்கின்றது. ஆனால் பொருளாதார சரிவு, கடன் மற்றும் சிக்கலான சிக்கன நடவடிக்கைகளால் சுமையாக இருக்கும் இலங்கையர்களின் புதிய தலைமுறை இப்போது குடும்பத்தின் மரபை இருண்ட கண்ணாடியின் மூலம் பார்க்கிறது. வேரூன்றிய ஊழல், நாள்பட்ட தவறான மேலாண்மை மற்றும் பில்லியன் டாலர் துரகம் என்பதும் மக்கள் புரிந்து கொள்கின்றார்கள். ஏஆர்சி சர்வதேச நீதிமன்றங்களில் அதன் முதல் கோரிக்கைகளை தாக்கல் செய்ய தயாராகும் போது இந்த சிறிய தீவு நாடு எடுக்கப்பட்டதை திரும்ப பெறலாம் என்று அது அதன் சிக்கல் உள்ளது. பொது நிதிகளுக்கு ஓரளவு நீதியை மீட்டெடுக்க முடியும் என்றும் இலங்கை அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. இலங்கை உச்ச நீதிமன்றம் ராஜபக்ச சகோதரர்களை பொருளாதார நெருக்கடியில் குற்றவாளியாக கண்டறிந்துள்ளது. அது ஏற்கனவே வந்ததுதானே. குறியீட்டு தீர்ப்பில் குறியீட்டு தீர்ப்பில் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட சக்தி வாய்ந்த சகோதரர்கள் தீவின் மிக மோசமான நிதி நெருக்கடியை தூண்டியதாக உலக பரப்பில் பதியப்பட்டிருக்கின்றது. இலங்கை உச்ச நீதிமன்றம் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட சக்தி வாய்ந்த ராஜபக்ச வம்சத்தின் பொருளாதாரத்தை தவறாக கையாண்டதன் மூலம் தீவின் நாட்டின் மிக மோசமான நிதி நெருக்கடியை தூண்டியதாக குற்றவாளிகள் என்று ஒரு குறியீட்டு தீர்ப்பை வெளியிட்டுள்ளது உச்ச நீதிமன்றம். கல்வியாளர்கள் மற்றும் சிவில் உரிமை ஆர்வலர்கள் தாக்கல் செய்த பல மனுக்கள் மீதான பெரும்பான்மை தீர்ப்பில் அன்றைய உச்ச நீதிமன்றம் அந்த ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னரே உச்ச நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு பின்னர் ராஜினாமா செய்த அல்லது பணி நீக்கம் செய்யப்பட்ட பிரதிவாதிகள் அனைவரும் பொது நம்பிக்கை மீறியதாக சொல்லப்படுகின்றது. ஆக இவங்க என்னதான் கூத்தடிச்சாலும் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இவர்கள் மீது ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை செஞ்சிருக்குது. ஊழல் கண்காணிப்பு அமைப்பான டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட உயர் முன்னாள் அதிகாரிகளுக்கு எதிராக மேலும் நான்கு ஆர்வலர்களால் இந்த வழக்கு தாயில் தாக்கல் செய்யப்பட்டது உச்ச நீதிமன்றத்தில். இதில் அவர்களின் தம்பி முன்னாள் நீதி அமைச்சர் சே நிதி அமைச்சர் பசில் ராஜபக்ச, இரண்டு முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர்கள் மற்றும் பிற கருவூல அதிகாரிகளும் அடங்குவர். முன்னாள் அரசு தலைவர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் பொருளாதாரத்தை தவறாக கையாண்டது அல்லது செயலற்ற தன்மை மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியது என்று நீதிமன்றத்திடம் ஒரு அறிவிப்பை கோரினோம் என்றும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அப்போதைய வழக்கறிஞர் இப்போதும் இருக்கிறாங்க நதிஷானி பெரேரா சரி ஏ ஏ ஏஎஃப்பி செய்தித்தாளுக்கு அப்போதே அறிவித்திருந்தார். அதை பெற்றுள்ள இனிமேல் எந்த நடவடிக்கையும் எடுப்பது குடிமக்களின் பொறுப்பாகும். அதாவது அவங்க ஒரு நீதி எடுத்துட்டாங்க, அந்த நீதியை வச்சு பொதுமக்கள் வழக்கு தாக்கலாம், யாரும் போகல. அப்ப அப்ப பொதுநலன் கருதி யாராவது ஒரு வழக்கு தாக்கல் பண்ணலாமா இல்லையா? இவன் யாரும் போக மாட்டாங்களே. இப்ப ஒரு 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 நாட்டுல ஒரு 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 படிச்சவன் ஒன்னால மட்டும்தான் நீதிமன்றத்தை வாதாட முடியும் என்றால் அதை நீ செஞ்சு கொடுக்கணுமே, யாருமே செய்யல. அதை பெற்றுள்ளோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடையில் பொருளாதார தவறான நிர்வாகத்திற்கு அந்த குழு பொறுப்பு என்று உச்ச நீதிமன்றத்தின் அமர்வு நாலு டேஸ் ஒன் என்ற கணக்கில் தீர்ப்பளித்தது. பாத்தீங்களா, கோட்டை என்ற ஆட்சியில பொருத்தமில்லைன்னு தீர்ப்பளிச்சிட்டு அப்ப அதை ஒரு பொதுமகன் எவனும் வழக்கு தொடரலாம், இஷ்டம் பீஸ் அஞ்சு லட்சம் போகுமே. தீர்ப்பளித்து மனுதாரர்களுக்கு சட்ட செலவாக நான்கு நான்கு லட்சத்தி ஐம்பத்தி எட்டு நான்கு லட்ச நான் அதாவது ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இலங்கை ரூபாய்க்கு வருகிறது. நானூத்தி ஐம்பத்தி எட்டு யூஎஸ்ஏ டாலரா மிச்ச பீ கணக்குது. மனுதாரர்கள் பொதுமக்களின் நலனுக்காக நீதிமன்றத்துக்கு வந்து தங்களுக்காக இழப்பீடு கோரவில்லை என்பதை கருத்தில் கொண்டு அவங்க இழப்பு கேட்கல. மனுதாரர்களுக்கு ஏற்படும் செலவுகளை தவிர வேறு இழப்பீட்டை உத்தரவிட நீதிமன்றம் விரும்பவில்லை என்றும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இலங்கையில் கடந்த ஆண்டு அதாவது கடந்த ஆண்டு காட்சியில் திவால் நிலையை அறிவித்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிலவரப்படி அதன் வெளிநாட்டு கடன் தொகை ஆஹ் முப்பத்தி ஐந்து தசம் ஒரு பில்லியன் ஆகும். அதில் பத்தொன்பது சதவீதம் சீனாவிற்கும், ஏழு சதவீதம் ஜப்பானுக்கும், ஐந்து சதவீதம் இந்தியாவுக்கும் கடன்களாக கொடுக்கின்றன. அப்ப மாசத்துக்கு பாருங்க, அங்க ஒரு பத்தொன்பது, இந்தியால ஒரு ஏழு, இந்தியால முப்பத்தாறு.
பாத்தீங்களா? பன்னெண்டும் ஆஹ் பன்னெண்டும் ஆஹ் இருபத்தி ஒன்பது ரெண்டு பத்தொன்பது இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று. ஆக இலங்கட மொத்த வருமானத்துல முப்பத்தி ஒரு வீதம் வட்டி கட்டணும். இதுதான் நடந்து கொண்டிருக்கு. மேலும் I M F தவிர கடந்த ஆண்டு இறுதியில் இலங்கையின் பொதுக்கடன் அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூத்தி இரு நூத்தி இருபத்தி எட்டு சதவீதமாக இருந்ததாகவும் அது அது நிலையானது அல்ல என்றும் சர்வதேச நாணயம் கூறியது. இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் I M F கிட்டத்தட்ட த்ரீ பில்லியன் டாலர் பிணை எடுப்பு பொதியின் மூலம் முன்னூத்தி முப்பது மில்லியன் தொகையை தீர்வு பெற்றது. நிதி நெருக்கடி மற்றும் சில மாதம் பல மாதங்களாக பொது ஆர்ப்பாட்டத்தை தூண்டிய உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறையுடன் இறுதியில் கோட்டபய ராஜபக்ச வீழ்ச்சியடைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதவியேற்ற பிறகு காவல்துறை பிறகு காவல்துறை, நீதித்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகளிடமிருந்து சுயாதீன மேற்பார்வையை நீக்குவதன் மூலம் ராஜபக்ச அதிகாரத்தை மையப்படுத்தினார். ஆனால் வெளிநாட்டு நாணய பற்றாக்குறை காரணமாக இலங்கையால் முக்கிய பொருட்களை இறக்குமதி செய்ய முடியாததால் அவரது நிர்வாகம் தடுமாறியது. இவன்தான் தெரியாதே. ஒரு ஒரு நிதி அமைச்சர்னு சொன்னால் எவ்வளவு விடயம் தெரிஞ்சு ஒரு பட்டதாரி இருக்கணும். அது ஒன்றுமே இவனுக்கிட்ட இல்ல. கொள்ளையடிப்பதற்கென்று ஒரு நிதி அமைச்சர் என்னங்கடா நம்மளோட ஆட்சியின் நாடும். ஒரு நிதி குறித்து ஒரு குறைந்தது ஒரு டிப்ளமா இருக்கணும், இல்லாட்டி ஒரு நிதி அறிவிக்கணும். எதை போட்டு எதை உற்பத்தி செஞ்சு நாட்டுல உற்பத்தியை எதை கொண்டு வரலாம்னு ஒரு அறிவிக்கணும். இல்லை, நிதி அறிவு எதுவும் இல்லை, அநீதி அறிவு தெரிஞ்ச நிதி அறிவு பண்ட் பண்ட் அறிவு எதுவும் இல்லாத அநீதி தெரிஞ்ச ஒருத்தன் ஒரு ஊழல் பேர்வழி கொமிஷன்காரன், பத்து வீத கொமிஷன்காரன் ஆட்சியில நிதி அமைச்சர் இருப்பானா? இது எவ்வளவு கேவலம் பாத்தீங்களா? இதுக்கு பிறகு இவர் வந்தும் ரணில் வந்தும் ஒரு நல்ல ஒரு நிதி அமைச்சர் நியமிக்கலையே. ஜே ஆர் ஆட்சிக்கு பிறகு நாங்க ஜே ஆர் சந்திரிகா ஆட்சிக்கு பிறகு இந்த நாட்டுக்குள்ள யாருமே நல்ல நிதி அமைச்சரை கொண்டு வரல. ஜே ஆர் ஆட்சியில பேரு ஞாபகம் இல்லை. அவர் ஆட்சி வீழும் வரை அவர் தான் பொருளாதார நிபுணர். இங்க யாரு நமக்கு இருக்க பொருளாதார எல்லாருமே சும்மா பதவி ஆசைப்பிடித்த பரதேசிகள். இவனெல்லாம் என்ன நிதி, இவனுக்கு என்ன நிதியை பத்தி தெரிய போகுது? அடே, வடகிழக்குல வளங்கள் தேங்கி கிடக்குடா, அதையாவது செஞ்சு மக்களை குடியேற்றலாமா இல்லையா? மக்கள வாழ்க்கையை மேம்படுத்தலாமா இல்லையா? ஆக இந்த ஆட்சியில நிதிக்குரிய ஆட்கள் இல்லை. கடந்த கால நிதி ஒரு நாட்டுல நிதி அமைச்சு தான் மெயின் பாக்ஸ், அது இங்க இல்லை. அதாவது இந்த ஆட்சியாளர்கள் மற்றவங்க ஊழலை தோலிச்சு காட்டத்தான் நிக்கலாமே ஒழிய நாட்டு மக்கள் வளம் பெறும் அளவுக்கு, நாட்டு மக்களின் ஆஹ் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அளவுக்கு இந்த ஆட்சியும் வரல. அதுக்கு என்ன காரணம் என்றால் நிதி நிதி அமைச்சர் ஒழுங்கான ஒரு பட்டதாரியாக அல்லது நிதி அறிவு கொண்டவராக இருக்கட்டும். இப்ப அதாவது ஒரு வடகிழக்கை மட்டும் நாம சொல்லலாம், நமக்கு எல்லா நாட்டுக்கும் போக தேவையில்லையே.
தமிழ் கூட தானே பாக்குறீங்க, இந்தியா மக்களும் கேட்கறாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள கிடக்க ரிசோர்ஸ் தான் பார்க்கலாம். தமிழ்நாட்டு நேர்களே, உங்க தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன வளங்கள்னு தமிழ் தமிழ்நாடு அரசு பார்த்து அதை என்ன பண்ணலாம்னு தீர்மானிக்கணும். எங்கட ராஜ பொன்மாணிக்கவேல் எப்படி நிதி அமைச்சர், எப்படி மத்திய அரசே அவரை வாழ்த்தது பொன் மாணிக்கவேல் அவர்களே, எப்படி ஒரு அவர் எம்பிஏ மாஸ்டர் பிசினஸ் முடிச்சு அமெரிக்காவில் முடிச்சு வந்து பிஹெச்டி முடிச்சு வந்திருக்காரு. அவர் எவ்வளவு இன்றைக்கு மத்திய அரசே காங்கிரஸ் ஆட்சி வருமானால் அவர் தான் நிதி அமைச்சர். எப்படி எங்க நம்ம நம்மளோட ப சிதம்பரம் போல. அதே மாதிரி இந்த நாட்டுக்குள்ள ரணில் ஆட்சியிலேயோ கோட்டை என்ற ஆட்சியிலேயோ இல்ல இப்போது இருக்கிற ஜேவிபி ஆட்சியிலோ நல்ல ஒரு நிதி நிலைமை கொண்ட நிதி அமைச்சர் இல்லை. அது ஜனாதிபதி கையில் எடுத்துக்கொண்டாலும் அந்த பாதி அமைச்சர் நல்ல ஒரு முறையில இருக்கணும். இப்ப வடகிழக்குல இருக்கிற வளங்கள் என்ன, இந்த வளங்களுக்கு எவ்வளவு முதலீட்டை போடலாம், எவ்வளவு காலத்துல மீட்சி பெறலாம், இந்த பலத்தை நாம வெளிநாட்டுக்கு ஏற்றலாமா, மக்களுக்கு லாபத்துல கொடுக்கலாமா? உதாரணமாக வடகிழக்கு மக்களுக்கு கடல் வள கடல் உணவு ரொம்ப பற்றாக்குறை. அப்ப கடல் வனவு கடல் வள உணவுகளை எந்த அளவுக்கு நாங்க மேம்படுத்தலாம், அதைத்தான் நாங்க பார்க்கணும். அது உங்களுக்கு முடியுமா? உங்களுக்கு தான் ஒரு இளவும் தெரியாது. சொன்னாலும் கேட்கறீங்க இல்ல, சொந்த அறிவும் இல்ல, சொல்ற அறிவும் இல்ல, இப்படியோ நாசமா போற ஆட்சிக்குள்ளாம வந்து நிக்கிறோம். இன்னொரு நாசமா போற நாட்டுல பிறந்துட்டோம் பாருங்க. ஒரு எழுத்து மூலமான ஒரு புறப்பத்தை கொடுத்தா அதை பார்த்து செய்யுங்களா, அதுவும் இல்லை, அதை முறைங்கள். ஆக ஒரு இந்த நாட்டு மக்கள்ல ஏழத்தனத்திலிருந்து, வறுமைத்தனத்திலிருந்து அல்லது வறுமை கோட்டிலிருந்து இந்த மக்களை எவ்வளவுக்கு வளர்ச்சி பெற எடுக்கலாம்னு தெரியல உங்களுக்கு. இது என்ன கூப்பிட்டு சொன்னாலும் நான் ஒரு நாலு மணி நேரம் நொன் நான் ஸ்டாப் நான் ஸ்டாப் இல்லாமலே நான் அதுக்கு லெக்சர் கொடுப்பேன், என்னால முடியும். I am the economist, right? அது இருக்கட்டும். பசில் ராஜபக்சே ஊழல் அமெரிக்க குடிமகன் ஒருவர் இலங்கைக்காக வடகொரியாவிலிருந்து ஆயுதங்களை எவ்வாறு வாங்கினார்? இப்ப இவருக்கு ஆயுதம் வாங்கி தெரிஞ்சுக்கிறாங்க கமிஷன். இலங்கையின் முன்னாள் நிதியமைச்சரும் இரட்டை அமெரிக்க இலங்கை குடிமகனுமான பசில் ராஜபக்சே இலங்கையின் உள்நாட்டு போரின் உச்சகட்டத்தில் வடகொரியாவில் இருந்து ஆயுதங்களை வாங்குவதன் மூலம் சர்வதேச தடைகளை மீறியதாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதெங்க வருகுது? இப்ப புலிகள் அழிக்க நாங்க ஆயுதம் கொள்வன சிறையும் வந்து நாட்டை விட்டு ஓடுறீங்க, மற என்னடா பண்ணி தர்றீங்க? எல்லாம் கமிஷன். இந்த ஒப்புதல் வாக்கு மூலம் ஒரு வரலாற்று அடிக்குறிப்பை தாண்டியது. இது ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகள் மற்றும் அமெரிக்க கூட்டாட்சி சட்டங்கள் இரண்டையும் மீறியதாக ராஜபக்சவைக்கு சந்தேகிக்கப்படக்கூடும். இந்த வெளிப்பாட்டின் விளைவு உலகளாவிய எதிர்ப்பை தூண்டியுள்ளது மற்றும் பொறுப்பு கூறல், சர்வதேச சட்டம் மற்றும் அதன் சொந்த குடிமக்களில் ஒருவர் செய்த மீறல்களை நிவர்த்தி செய்வதில் அமெரிக்காவின் பங்கு குறித்தான கடுமையான கேள்விகள் எழும்பியுள்ளது.
இலங்கையின் சக்தி வாய்ந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த பசில் ராஜபக்ச இலங்கையின் உள்நாட்டு போரின் இரத்த களரியான இறுதி ஆண்டுகளில் நாட்டின் அமை நிதிமை நிதியமைச்சராக பணியாற்றினார். அவரது மூத்த சகோதரர் மஹிந்த ராஜபக்ச அப்போது ஜனாதிபதியாக இருந்தார். மற்றொரு சகோதரர் கோட்டபய ராஜபக்ச பாதுகாப்பு செக்ரட்டரியாக இருந்தார். இருவரும் சேர்ந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான ஒரு மிருகத்தனமான இராணுவ பிரச்சாரத்திற்கு தலைமை தாங்கினர். இது போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் உச்சகட்டத்தை அடைந்தது. பாத்தீங்களா எங்க வருகுது, எங்க வருகுது? ஆக இந்த மாதிரி ஊழல் பெருவழிக்காகத்தான் இந்த நாடு இவ்வளவும் செஞ்சு கொண்டிருக்குது இந்த இவங்களோட ஆட்சியை. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் கடுமையான தடைகளுக்கு அப்பாற்பட்ட உட்பட்ட நாடான வடகொரியாவிலிருந்து ஆயுதங்களை வாங்கியதாக பசில் ராஜபக்ச ஒத்துக்கொண்டிருக்கின்றார், ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இன்னும் கவலை அளிக்கும் விதமாக ஒரு அமெரிக்க குடிமகனாக அவரது நடவடிக்கைகள் சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டம் மற்றும் எதிரிகளுடன் வர்த்தகம் செய்த சட்டம் உள்ளிட்ட அமெரிக்க சட்டங்களை மீறியதாக நேரடியாக மீறுகின்றன என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த சட்டங்கள் அமெரிக்க குடிமக்கள் வடகொரிய உட்பட அனுமதிக்கப்பட்ட நிறுவனங்களுடன் எந்த ஒரு வர்த்தகம் அல்லது நிதி பரிவர்த்தனைகளும் ஈடுபடுவதை தடை செய்கின்றன. இந்த சட்டங்களை மீறுவது கடுமையான அபராதங்கள் மற்றும் நீண்ட சிறை தண்டனைகள் உட்பட கடுமையான தண்டனைகளை கொடுக்கும் என்று சொல்லுகிறது. அதாவது அமெரிக்க பிரஜையாக இருக்கிற ஒருவர் ஒரு நாட்டுக்குள்ள நிதி அமைச்சராக இருந்து கொண்டு, நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, இதான் அமெரிக்க, அதாவது அமெரிக்க குடிமகன், அமெரிக்க சிட்டிசன் ஹோல்டர் அவர் அவர் இருந்துகிட்டு ஒரு நாட்டுல நிதியமைச்சராக இருந்து வடகொரியாவுக்கு நாங்க தடை விதிக்கிற ஒரு நாட்டுக்குள்ள போய் நீ என்னென்று ஆயுதத்தை பர்ச்சேஸ் பண்ணுவாய், இது அமெரிக்க நீதிமன்ற வழக்குக்கு போனால் சிக்கல் வரும். எனவே நேர்களே, மீண்டும் பார்ட் நான்கு சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.